சுத்தமான பால் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இடவெட்டு கன்றோட சேல்ஸை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாட்டோட டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படிங்கிற முழுசாக நான் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நம்ம சமீப காலமாக போடக்கூடிய எல்லா மாட்டோட சேல்ஸ்லேயுமே நம்ம 90% டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்றோம். அதாவது ரேட் என்ன, பல் என்ன, ஊர் என்ன, மாட்டில் சுழி எதுவும் பிரச்சனை இருக்கா, மாடு எப்படி இருக்குது, குணத்தில் எப்படி, எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் முழுசாக சொல்கிறோம். ஆனால் சில நண்பர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மாடு சேல்ஸ் நம்மக்கிட்ட சொன்னவங்கக்கிட்ட மாட்டோட ஓனருக்கு ஃபோன் பண்ணி ஒவ்வொரு டீட்டெயில்ஸையும் கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டாங்க அப்படின்னா அவங்க உடனே சொல்லிட போகிறாங்க. ஏன்னா அவங்க விற்பனை பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்பர் கொடுத்துருக்காங்க. கேட்குறதுக்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். இருந்தாலும் ஒரு 100 பேருக்கு மேலே தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேலையும் சரியாக பார்க்க முடியலை நண்பா. மாட்டை வந்து நல்லபடியாக சேல்ஸ் கொடுக்கணும், அதாவது கறிக்கு கொடுத்துடக்கூடாது, வளர்ப்பு கொடுக்கணும் தான் நம்ம உங்களை தேடி வர்றோம். ஆனால் உங்கள் சேனல் மூலியமாக வீடியோ போடும்பொழுது நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து எங்களுக்கு வருது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபோன் பண்ணி கேட்குறவங்களும் நேரில் வரமாட்டேங்கிறாங்க, டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பொழுதுபோக்குக்காக ஃபோன் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நண்பா அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓகே, ஓரளவுக்கு ரேட்டுக்கு அனுசரித்து வாங்க விருப்பம் இருந்தால் மட்டும் கால் பண்ணி விசாரிங்க. இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் தேனூர் அப்படிங்கிற ஊரில் தான் மாடு நிற்கிது. கன்று சுழி சுத்தமாக இருக்கு நண்பா. உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. வயது வந்து ஒரு 1.5 வருஷம் வந்து இருக்கும். நாங்கள் வந்து கிடைமாட்டில் இருந்து தான் இந்த கன்றை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு அவர் கொடுக்கக்கூடிய தகவல் என்ன சொல்கிறாருன்னா, கிடைமாட்டிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். கன்றுக்கு வந்து சத்து பத்தாததுனால உங்களுக்கு பார்க்கும்பொழுது திமிலேற்றம் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது நான் முழு விவரம் வந்து சொல்கிறேன், எங்கே வாங்கணும், மற்ற விவரங்களெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் வந்து கன்றை பாருங்கள். கன்றை நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓரளவுக்கு ஓகே தான் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கன்றை விலை பேசி வந்து எடுங்க. நல்ல பாய்ச்சல் குணத்தோடு இருக்குது, நல்ல மேய்ச்சல் திறமையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சில கன்றுகள் வந்து மேய்ச்சல் பத்தாமல் இருக்கும். அதாவது ஒரு புல்லுலையோ நம்ம தீவனங்கள் வைக்கும் பொழுதோ சரியானபடியாக மேயாது. லேசு வாசம் அப்படி மேலால் மேய்ஞ்சிக்கிட்டு தண்ணி அதிகமாக குடிச்சிக்கிட்டு கொஞ்சம் சேட்டை பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த கன்றை பொறுத்த வரைக்கும் நல்ல மேய்ச்சல் திறமை இருக்குது, நல்லா நல்லா மேய்ஞ்சிக்குது, வயிறார மேய்ஞ்சிட்டு வந்துடுது. தீவனங்கள் கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குது, நல்லா பாய்ச்சல் குணத்தோடு இருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த கன்றுக்கு எதிர்பார்ப்பு இல்லையா ஒரு 19,000 ரூபாய் சொல்கிறாரு மாட்டுக்காரரு. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய விலையிலேருந்து நல்லா ஓரளவுக்கு அனுசரித்தே வந்து கொடுக்குறேன் நண்பா, வளர்ப்புக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேங்கிறதையும் சொல்கிறாரு. அதாவது சந்தைக்கு கொடுக்க துளி கூட விருப்பம் இல்லை, வளர்ப்புக்குன்னு வர்றவங்களுக்கு எந்த அளவுக்கு என்னால் குறைச்சி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் குறைச்சி கொடுக்குறேன், வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த கன்றை பிடிச்சிருந்துச்சுன்னா மாட்டோட ஓனர் நம்பரை டைட்டிலில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மற்ற விஷயங்களை கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.